நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இங்கே உரையாற்றிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய முன்னாள் செயலாளர், பொறுப்பாளர் உள்ளிட்டவர்களும் உங்களோடு பேசுகிற பொழுது ஒரு கருத்தை எடுத்து கேட்டார்கள். நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இதே தருமபுரி பகுதிக்கு வந்து பிரச்சாரம் செய்துவிட்டு பல வாக்குறுதிகளை எல்லாம் தந்தார். அந்த வாக்குறுதிகளை எல்லாம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவர் என்ன சொன்னார் என்றெல்லாம் எடுத்துக்காட்டி பேசினார்கள். அப்படி எடுத்துக்காட்டி பேசிய அந்த அன்றைய முதலமைச்சர், இன்றைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பத்து தோல்வி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னாரு. இதெல்லாம் நடக்கும், நடத்தி காட்டுவேன் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய மகன் நான், சொன்னதை செய்வேன், செய்வதைத்தான் சொல்வேன் என்று உறுதியளித்து வந்து சொன்னபடியே செய்து காட்டியிருக்கிறார் என்று சொன்னார். எத்தனையோ திட்டங்களை செய்து காட்டியிருக்கிறார். அதில் முக்கியம் வாய்ந்த சில திட்டங்களை மட்டுமே இங்கே சொல்லுகிறார். அதில் முதல் கையெழுத்து போட்ட திட்டத்தை பத்தி சொல்லுகிற பொழுது அதுக்கு பெயர் விடியல் பயணம்னு வச்சாங்க. அந்த விடியல் பயணம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, பஸ்ஸில் எந்த பெண்மணி ஏறினாலும் அவங்களுக்கு டிக்கெட் கிடையாது அப்படின்னு, கட்டணம் கிடையாதானா டிக்கெட் உண்டுன்னாங்க. அதைத்தான் நம்மளுடைய மாவட்ட பொறுப்பாளரும் எம்பி அவர்களும் மிக அழகாக சொன்னார். டிக்கெட் உங்க கையில கொடுக்கப்படுகிறது, ஆனால் பணம் உங்களிடம் இருந்து பெறப்படவில்லை. அப்ப யார்கிட்ட இருந்து பணம் வாங்கப்படுது? ஏன்னா பேருந்து என்பது ஒரு அரசினுடைய ஒரு துறை நிறுவனம். கட்டணம் இல்லைன்னா, பணம் இல்லைன்னா நிறுவனம் நடக்காது. அப்ப அதுக்கான கட்டணத்தை உங்கள் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசின் பட்ஜெட்டில் இருந்து வழங்குகிறார் என்று சொன்னார். அப்ப எந்த அளவுக்கு பயணங்கள் நடந்திருக்குன்றது ரொம்ப முக்கியம். ஒரு பெண்மணி வராங்க, வீட்டை விட்டு ஏறுறாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய ஊருக்கு போறாங்க. குறிப்பா கிராமப்புறத்துல இருந்து ஒட்டி இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து நகர்ப்புறத்துக்கு வராங்க. எங்க பக்கத்துலலாம் எப்படின்னா, நான் காஞ்சிபுரத்துக்காரன், இன்பசேகரன் அவர்கள் என்னுடைய பக்கத்து சீட்டுக்காரர் சட்டமன்றத்துல. இங்க இல்ல, இங்க இப்பதான் உட்கார்ந்தாரு. நான் சொல்றது சட்டமன்றத்தில் என்னோடு பக்கத்தில் இருக்கக்கூடியவர், மிக அமைதியானவர், அழுத்தமானவர்.
அழுத்தமான கருத்தை வேகமாக சொல்லக்கூடியவர். அவர் சொன்னார் தெரியுங்களா? அதே போல எங்களுடைய ஊர் காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பக்கத்து ஊர்ல இருந்து வருவாங்க. என்னடான்னு கேட்டா ஒரு பாட்டி சொல்லுச்சு. நான் நேராவே போய் கேட்டேன், பாட்டி நீ என்ன கீரை வைக்கிறீங்க, எங்க இருந்து வரீங்க? எங்க ஊர்ல ஒரு ஊர், அது பேர் பெரும்பாக்கம். பெரும்பாக்கத்துல இருந்து வரேன். என் வீட்டு தோட்டத்துல விளையிற கீரை ஒரு பத்து கட்டு கீரை, கொஞ்சம் வெண்டைக்காய் ஒரு கூடையில வச்சுட்டு கிளம்பிடுவேன். வந்தா பஸ் ஏறுனா காஞ்சிபுரம் வந்து இறங்குறேன். நகரத்துல பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல விற்கிறேன். வித்துட்டு போகிறதுக்கு முன்னாடி நானே கொஞ்சம் டிஃபனும் சாப்பிட்டுட்டு திரும்பியும் ஊருக்கு போறேன். என்னால கையில ஒரு இருநூறு ரூபாய் கையில மிச்சம் இருக்கும், நூத்தி ஐம்பது ரூபாய் மிச்சம் இருக்கும். அதே நான் பஸ்ஸுக்கு கொடுக்கறதா இருந்தா அது குறைந்தபட்சம் இன்னொரு ஐம்பது ரூபாய் எனக்கு நஷ்டமாயிருக்கும். அந்த ஐம்பது ரூபாய் நஷ்டன்றதை விட அந்த மதிய சாப்பாடை நான் சாப்பிடாம போயிருப்பேன் நான். அப்ப இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற பொருளாதாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்மணி, ஒரு பாட்டி, அவங்க இடத்துல விளையிற கீரையோ வெண்டைக்காவையோ கொண்டு வந்து நம்பிக்கையோட ஊருக்கு வர முடியுது, நம்பிக்கையோட விற்க முடியுது. வித்ததோட காசை எடுத்துக்கிட்டு தனக்கு பிடித்த சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு ஊருக்கு போக முடியுது. இந்த இடையில நடக்கிற இந்த பயணத்துக்கு நான் தான் பஸ் ஓனர்னு ஏறி உக்காந்துக்கிட்டு டிக்கெட்டுக்கு காசு கொடுக்காம கம்பீரமா உட்காந்துட்டு போகுது. அதே ஊருக்கு போற ஒரு ஆம்பளை டிக்கெட் காசு கொடுத்தாதான் உள்ளரே ஏற முடியுது. இந்த கம்பீரத்தை தந்திருக்கிறார் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பாட்டிக்கு ஆகிற வருவாயில எவ்வளோடா மிச்சம்னு சொன்னா, ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் என்றால் முப்பது நாட்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்ட வரும். யோசிச்சு பாருங்க, மகளிர் உரிமை திட்டம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்ன கலன் நம்மளுடைய முதலமைச்சர் அதுக்கு முன்னாடியே கொடுக்க தொடங்கிட்டார். எப்படின்னா, குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு இருபத்தைந்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் மீதமாகிறது என்ற கணக்கு வழக்கு தெரிய வந்திருக்கு. அப்போ ஒரு மாதத்திற்கு எட்நூத்தி எண்பது ரூபாய் மீதமாகிறது, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் மிச்சமாகுது. அப்படி ஒரு வருடத்திற்கு பல லட்சக்கணக்கான பெண்கள் பயணம் செய்து ஒரு ஒரு மாதத்திற்கும் குறைந்தபட்சம் ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் வீட்டுக்கு மிச்சப்படுத்துறதுன்றது முதல் சேமிப்பு. இதுக்கு அடுத்தது வரார் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னார். உடனே ஒருத்தர் பொத்துக்கிட்டு கத்துறாரு, ஐயோ முடியவே முடியாது, ஏன்னா தமிழ்நாட்டினுடைய கஜானாவில காசே இல்லைன்னாரு. கஜானா காசு இல்லைன்னா பரவாயில்ல, மேல் மாடம் காலியா இருக்கு பாருங்க, அதான் ரொம்ப முக்கியம். மேல் மாடம்னா என்னன்னு தெரியுமா யாருன்னா? மாடம் வச்ச வீடு பார்த்திருக்கீங்களா யாராவது? மேல் மாடம்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அது என்னது?
மேல மாடி மாதிரி இருக்கும், ஆனா அது வீட்டிலேயே இருக்கும். அது மனுஷனுக்கு மேல் மாடம் எது தெரியுமா? மாடம், மேல் மாடம் இது. கஜானா காலின்றது பாக்கெட்டு, இந்த மேல் மாடம் காலின்றது ம் ஒண்ணும் இல்லைன்றது. அந்த மேல் மாடம் காலியா இருக்கிறவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதனாலதான் அவரால் இது முடியாதுன்னு சொன்னார், இது சாத்தியம் இல்லைன்னு சொன்னாரு. பேட்டி எடுக்கிறாங்க, நீங்களே கூட ஆயிரம் ரூபாய்க்கு மேல தரேன்னு சொன்னீங்களே, முடியுமா? முடியாதுமா அது அப்படின்னு அவரே அழுத்த திரும்ப சொன்னார். சரி, இந்த தொகை தர வேண்டும் என்ற கட்டாயம் ஏன் வந்தது அப்படிதான் முதல் கேள்வி. மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மாமனிதரிடம் கேட்கிறார்கள், மகளிர் உரிமை திட்டம்னு ஒண்ணு அறிவிச்சிருக்கீங்க, முதியோர் ஓய்வூதிய திட்டம், அதே போல வந்து மாற்றுத்திறனாளிக்கு திட்டம் இருக்கு, கணவரை இறந்த விதவை உதவி திட்டம், இப்படிலாம் இருக்கு. ஆனா மகளிர் உரிமை திட்டம் கலைஞர் பெயரால, அது என்னத்துக்காகன்னு கேட்டாங்க. இல்ல, நான் பார்த்தேன், கலைஞரால கொண்டு வரப்பட்ட கல்வி திட்டத்தால பெண்கள் படித்து பெண்கள் முன்னேறத்தை பார்த்துட்டேன், பெண்கள் வேலைக்கு போகிறதும் பார்த்துட்டேன். ஆனா பெண்கள் வேலைக்கு போகாம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன பெயர் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. இங்க பெரிய அளவுல தாய்மார்கள், அன்பு சகோதரிகள் வந்திருக்கீங்க. வயதுல மூத்தவங்களும் இருக்கீங்க, வயதுல இளையவங்களும் இருக்கீங்க. வீட்டுல இருக்கவங்களுக்கு என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டேன். என் ஊர்ல கேட்டேன், உங்களையும் பார்த்து கேட்கணும்னு நினைக்கிறேன். வீட்டிலேயே இருக்கிறவங்களை அந்த மாமியாரிடம் கேட்டா மருமக என்ன பண்றான்னு சொன்னா என்ன கேட்டா என்ன சொல்லுவாங்க? சும்மா கிடக்குறான்னு. அம்மா சொன்னது, நான் சொல்ல. அவங்க வீட்டுக்காரர் கிட்ட கேட்கறாங்க, யாரு கூட அவர் வீட்டுக்காரரோட வேலை செய்யறவர், ஏன்பா உங்க வீட்டுக்காரம்மா என்ன பண்றாங்க? அதுக்கு என்ன சொல்லுவாங்கம்மா? என்ன சொல்லுவாங்க அவங்க வீட்டுக்காரர்? சும்மா கிடக்குறா, துண்ணுட்டு தூங்குறான்னுவாங்களா? ஐயோ, இது வேற கொடுமை. ஐயா, நான் சொல்ல இதெல்லாம் இதெல்லாம் கீழே இருக்கவங்க சொல்றத நான் சொல்லிட்டு இருக்கேன். இல்லைன்னா எழிலரசன் உடனே போட்டுருவோம், பெண்களை சாப்பிட்டு விட்டு தூங்குகிறாள் அப்படின்னு போட்டு அதுக்கு ஒரு மீம்ஸ் போடுறவங்க எல்லாம் நாட்டுல இருக்காங்க. சொன்னது இங்க இருக்கக்கூடியவங்க. அப்ப அதுவும் அடுத்தது இதை விட கொடுமையான விஷயம், அந்த பெண்ணிடமே கூப்பிட்டு கேட்கிறாங்க, என்னம்மா பண்றேன்னு கேட்கிறாங்க. என்னன்னு சொல்லுவாங்க, சொல்லுங்க பார்க்கலாம். நான் சும்மா தான் இருக்கிறேன் வீட்டுல, இவ்வளவுதான் சொல்லுவாங்க.
அப்ப இந்த சும்மா இருக்கிறேன்னு சொல்றதுக்குள்ள நான் கேட்க வரேன், உண்மையிலே நீங்க சும்மா இருக்கீங்களான்றதான் கேள்வி. உண்மையிலே சும்மா இருக்கீங்களா பெண்களை வீட்டுல இருக்கும் பொழுது? இல்ல. நான் பார்த்தேன் என் வீட்டுல என் மகாராணி, என்னுடைய அன்பு மனைவி, காலையில என்ன பண்றாங்கன்னா, என்னுடைய முதல் எழுந்துக்கிறது அவங்கதான் எல்லாருக்கும் முன்னாடி. காலையில எழுந்தது வந்து நான் யோசிச்சு பாக்குறேன் எப்படி வேலை நடக்குதுன்னு. எழுந்துப்பாங்க, எழுந்து வந்த உடனே உடனே பால் போடுவாங்க. பால் பேக்கெட் வாங்கிட்டு வந்தோ இல்ல பால் வாங்கிட்டு வந்து பால் போட்டிருப்பாங்க, ஒரு பக்கம் பருப்பு போட்டிருப்பாங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கும். நான் பரபரப்பா பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு தண்ணி போய் குடிக்கலான்னு போய் நிற்பேன். சுட தண்ணி ஒரு பக்கம் வச்சு எனக்கு கொடுப்பாங்க. ஒரு பக்கம் என் பையன் வருவான், அவனுக்கு டீ போட்டு கொடுக்கணும். இன்னொரு பையன் வரும், அது காஃபி கேட்போம். ரெண்டுத்தையும் கொடுத்து அனுப்பி வச்சுட்டு குளிக்க வைக்கணும். அதுங்களுக்கு பல் தேய்க்க விட்டுட்டு அனுப்பிட்டு அதே நேரத்தில் குளிக்க வைக்கிற நேரத்துல ஓடி வருவாங்க. பருப்பை போட்டது வெந்துதான் பார்ப்பாங்க. இந்த பக்கம் தோசைக்கு மாவை ரெடி பண்ணுவாங்க. ஒண்ணுக்கு பருப்பு சாம்பார் வேணும்னுவான், இன்னொருத்தன் சட்னி வேணும்னுவான். சட்னிக்கு தேங்காவை ரெடி பண்ணி வச்சுட்டு உடச்சக்கல்லையை வச்சுட்டு ஊற வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு வேண்டி ரெடி பண்ணுவாங்க. திடீர்னு ஓடுவாங்க, ஃபாஸ்டா குளிக்க வைப்பாங்க, ஓடி வருவாங்க, சட்னி அரைப்பாங்க, தாளிப்பு போடுவாங்க, உடனே வருவாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு சாம்பாரை கொதிச்சா பார்ப்பாங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இட்லி எடுத்து வந்து வச்சா உடனே ஒண்ணு சொல்லும், அம்மா எனக்கு இட்லி வேணாம் தோசை தான் வேணும்னு. தோசை போட்டு வந்து ஒண்ணு கொடுத்தா, ஐயோ எனக்கு இப்படி திக்கா வேணாம், எனக்கு மெல்லிசா வேணும்னு. மெல்லிசா போட்ட தோசை எனக்கு இல்லம்மா, அது தம்பிக்கு தாமா, எனக்கு வேண்டியது கனமான தோசைன்னுவான். இது ரெண்டுத்தையும் போட்டு முடிச்ச பிறகு நான் வந்து உட்கார்றேன். நான் என்ன கேட்பேன்னா, தோசையிலேயே எனக்கு வெங்காயத்தை போட்டு நறுக்கி போட்டாதான் வேணும்னு. அந்த நறுக்கி போட்ட தோசையை போட்டு வந்து கொடுக்கும். எல்லாத்தையும் கொடுத்து சட்னி ஒரு பக்கம், சாம்பார் ஒரு பக்கம், எல்லாத்தையும் போட்டு கொடுத்து மதிய சாப்பாட்டை ரெடி பண்ணி எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சு விட்டு ஓயறதுக்குள்ள பெரும் பாடு. இவ்வளவு வேலையும் பண்ணிட்டு கடைசியா கேட்பாங்க, இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்களே யாருமா? ஐயோ கொடுமை என்ன தெரியுமா சார், என் ரெண்டு பையனை தயார்படுத்துறது பிரச்சனையே இல்லை சார். என் வீட்டுக்காரர் இருக்காங்க பாருங்க, அந்த மனுஷனை தயார்படுத்துதாங்க பிரச்சனை. என் பிள்ளைங்களுக்கு மொத்த ட்ரெஸ்ஸையும் நைட்டே எடுத்து வச்சேன்னா அழகா அதுங்களே போட்டுக்குவோம். இது படுத்தும் பாருங்க, சாம்பார் தாளிக்கு வர நேரத்துல தான் பனியனை காணடின்னு வாப்புல. அதை வந்து தாளிச்சு வச்சுட்டு பனியனை எடுத்து கொடுத்துட்டு போய் வரதுக்குள்ள ஐயோ சட்டியை காணோம்னுவாங்க. அதுக்கப்புறம் வேட்டி காணோம், சட்டையை காணோம், அதை காணோம், ஐயோ தன் பெரிய தலைவலிங்கன்னு பெண்கள் சொல்லுவாங்க. இவ்வளவுத்தையும் பார்த்து அனுப்பி விட்ட பிறகும் என்ன ஓய்வுன்னா கிடையாது. பிறகு அடுத்தது வீட்டை சுத்தப்படுத்தணும், துணி அழுக்கு துணியை துவைச்சு போடணும். இதெல்லாம் விட பெரிய விஷயம் பெரியவங்களா இருக்கக்கூடிய மாமியாருக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்கணும். என்ன செஞ்சு கொடுத்தாலும் மாமியார் குறை சொல்லி ஆகணும். அந்த குறையெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த ஒரு பக்கம் திட்டிக்கிட்டே இருக்கணும். அதையும் மீறி செஞ்சு முடிச்சுட்டு மதிய சாப்பாடை ரெடி பண்ணி வீட்டுக்காருக்கும் கொடுத்து, மாமியாருக்கும் கொடுத்து, மாமனாருக்கும் கொடுத்து எல்லாம் தயார்படுத்தி முடிச்சு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ளார யாரோ ஒருத்தர் சொந்தக்காரர் வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. எல்லாம் முடிஞ்சு பக்கத்து வீட்டுக்காரோட பேசி முடிச்சுட்டு சாயங்காலம் பிள்ளைங்க வரும், பிள்ளைகளை பராமரிச்சு முடிச்சுட்டு சாயங்காலம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேலை இருக்கு, இப்ப வீட்டுக்காரர் வருவார். ஆனா ஒண்ணு, இந்த ஏழு மணிக்கு மேல நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எங்களுக்கு தேவையில்லைங்க, எங்க டிவி சீரியல் இருக்குது அதாங்க முக்கியம் உட்காருவாங்க பாருங்க. அப்ப வருவார் வீட்டுக்கார். காலையில பாடாப்படுத்துற வீட்டுக்கார் இப்ப வந்தாருன்னா சொல்லுவாங்க, ஏய் அங்க இருக்குது தோசை மாவு ஊத்தி சாப்பிட்டு போ, இல்லைன்னா ஒன்பதரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணு, எவ்வளவு முக்கியமான சீன் போயிட்டு இருக்கு, அவன் என்ன ஆனாலும் தெரியல, கோயிலுக்கு போற நேரத்துல கடத்தா திட்டம் போட்டிருக்கான், நேத்துக்கு நான் பார்த்தேன், கடத்திட்டானா கொன்னுட்டானா என்ன பண்ணான்னு தெரியல, எனக்கு மனசெல்லாம் படபடன்னு சொல்லுது, ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அப்படியே ஒரு விறுவிறுப்போட சீரியல் முன்னாடி உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்களை இங்க உட்கார வச்சுக்கிறோம். சீரியல் முடிஞ்சுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். அடுத்த சீரியலும் இருக்கு எனக்கு தெரியும். ஆனா நான் சொல்ல வர சீரியல் எதுன்னா, இவ்வளவு வேலைகளுக்கு பிறகும் இரவும் கடுமையான உழைப்புக்கு பிறகு எல்லோரும் தூங்கிய பிறகுதான் தூங்க செல்கிறவர்களாக இருக்கிறார்களே, காலை தொடங்கி இரவு வரை உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உழைப்பிற்கு யார் அங்கீகாரம் கொடுக்கிறார்கள்? அதற்கு பெயர் சும்மா என்று அசிங்கப்படுத்துகிறார்களே. இனி எங்கள் வீட்டு தமிழ் பெண்கள் யாரும் சும்மா இருப்பதல்ல, ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உழைப்பிற்கு அங்கீகாரம் தருகிறேன். அதற்கு பெயர் சுயமரியாதை, அதற்கு பெயர் எங்களுடைய தன்மானம், அதற்கு பெயர் மகளிர் உரிமை திட்டம் என்று மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிற திட்டம். பழனிசாமி ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு நான் மாடு வீடா கட்ட போறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆயிரம் ரூபாய் வைத்துக் கொண்டு வைரவ நட்டு வாங்க போறாங்க. இல்லை, வேண்டும் என்பதை, அவசியம் என்பதை, தேவை என்பதை நானே செலவழித்துக் கொள்ளக்கூடிய உரிமையை நான் பெற்றிருக்கிறேன் என்ற சுயமரியாதை என் அண்ணன் ஸ்டாலின் தருகிறார், என் அப்பா ஸ்டாலின் தருகிறார் என்று தாய்மார்கள் சொல்கிறேன். உன் காதுல விழலையா? இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தான் இன்றைக்கு முடக்கி போடுவதற்கு என்னெல்லாம் சதி திட்டம் செய்ய முடியுமோ என்று வருகிறார்கள் ஒரு பெரும் கூட்டம். ஏன் வராங்க? ஏன் இதுக்காக பாஞ்சு வராங்க? ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெறுகிறார்கள். ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்கள் பெறுகிறார்கள் மாதம் ஆயிரம் ரூபாய். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, ஒரு பட்ஜெட் போடுறோம். ஐயா மணி அவர்கள் எம்பியா இருந்துட்டு நாடாளுமன்றம் போடுறதுல பட்ஜெட் பத்தி நான் பேசல, அது அப்புறம் பேசுறேன். நான் சொல்ற பட்ஜெட் அது, ஏன்னா மாமி போடுற பட்ஜெட். நாங்க சொல்றது அண்ணன் தங்க தென்னரசு போட்ட பட்ஜெட்டை பத்தி பேசுறேன். அந்த பட்ஜெட் போடுகிற பொழுது இந்த தொகுதியினுடைய, இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு தனி பட்ஜெட் தாக்கல் பண்றாரு வேளாண்மை துறைக்கு. வேளாண் துறைக்கு என்னென்னலாம் இருக்கோ அதுக்கான திட்டங்கள், அதுவே பல ஆயிரம் கோடி. சந்தோஷம். இந்த மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் போடுகிற பட்ஜெட் எங்க பார்த்தாலும் நெடுஞ்சாலைகள், எங்கு பார்த்தாலும் பெரும் கட்டிடங்கள் என்று கட்டப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு எங்கு பார்த்தாலும் கட்டமைப்புகளால் உயர்ந்திருக்கிறதுன்னு சொல்லக்கூடியது. அதுக்கு எவ்வளவு தெரியுமா பட்ஜெட்? ஒரு ஐயாயிரம் கோடி, ஒரு எட்டாயிரம் கோடி, அவ்வளவுதான். உள்ளாட்சியில ஒரு பத்தாயிரம் கோடி, கல்வித்துறைக்கு ஒண்ணா நாற்பதாயிரம் கோடி, எல்லாம் கரெக்ட். இதுக்கெல்லாம் எவ்வளவு தர்றாங்க? இந்த மகளிர் உரிமை திட்டத்திற்காக மட்டும் ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் வாங்குறாங்களே, இந்த ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்கள் வாங்குவது எவ்வளவுன்னு யாருன்னா ஒருத்தவங்க கணக்கு போட்டீங்களா? ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் வாங்குகிற ஆயிரம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு ஆகிற செலவு எவ்வளவு என்று யாருன்னா கை தூக்கி டக்குன்னு வந்து சொல்லிட்டீங்கன்னா பரிசு தருவேன் நான். யாராவது ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? தாய்மார்களே, நல்ல வாய்ப்பு, நல்ல பிரைஸ். தலைவர் இன்னைக்கு கொடுத்துருக்கிற பிரைஸோட சேர்த்து நான் ஒரு பிரைஸ் தரேன். யாருன்னு டக்குன்னு சொல்ல முடியுமா? எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூறு கோடின்னு சொல்லி சட்டுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ஒரு லட்சத்தி முப்பது ஒரு கோடியே முப்பதாயிரம் பேரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா முடிஞ்சிடுச்சுன்னு. தலைவரே, ஒரு வருஷத்துக்கான செலவை கேட்டேன், ஏன்னா நான் பட்ஜெட்டுக்கானது பதிமூணாயிரத்தி எழுநூறு கோடி. யோசிச்சு பாருங்க அன்பு தாய்மார்களே, பதிமூணாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் ஒரு வருடத்திற்கு வேற எந்த திட்டத்திற்கும்.